கண்டிப்பா நம்ம கேப்டனை வந்து நாட்டுக்காகவே உழைச்ச அந்த மக்கள், அதாவது மக்கள் மக்கள் மக்கள்னு வாழ்ந்த அந்த கேப்டன் வந்து இந்த படத்துல நடிச்சாருன்னா எப்படி இருக்கும்? கண்டிப்பா வந்து கள்ளழகர்ல நம்ம யதார்த்தமான ஒரு நடிப்பை பார்த்திருக்கோம் இல்லையா? அந்த கள்ளழகர் நடிப்பையும் தீவிரவாதிகளோட போடுற சண்டையும் மொத்தமா நம்ம shanmuga pandiyan வந்து கலக்கி எடுத்திருக்கிறாரு. அங்க அந்த படம் பாக்குறப்பயே நமக்கு கேப்டனை பார்த்த மாதிரி அந்த ஒரு ஃபீல் கூட்டு வருது. கண்டிப்பா கேப்டனோட அடுத்த, அதாவது தமிழ்நாட்டுக்கு அடுத்த ராஜ்யம், அதாவது பஞ்ச பூதங்களும் ஒரு கடவுளோட ஆணையும் ஒரு தாயோட ஆசீர்வாதமும், அதாவது அவன் கை உள்ள இருக்கிற உள்ளங்கையில இருக்கிற ரேகையை மாத்த முடிச்சா மாத்த முடிஞ்சாலும் மாத்த முடியாது கேப்டன் நடிச்ச ராஜ்யத்தை அப்படின்ற மாதிரி இந்த tamil cinema ராஜ்யத்துல சண்முக பாண்டியனுக்கு மிகப்பெரிய இது வெற்றி பெற்று ஒரு மாபெரும் ஒரு சரித்திரம் படைக்கிற மாதிரி நமக்கு ஒரு கேப்டன் கிடைச்சிட்டாருன்னு தான் நினைக்கணும். அந்த அளவுக்கு சிறப்பா நடிச்சிருக்கிறார். அப்படி ஃபைட்டு ஒரு ஆறு ஏழு ஃபைட்டு செம்மையா பின்னி எடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு நம்ம கேப்டனை நினப்பு படுத்துற மாதிரி வந்து நல்லா போட்டிருக்காரு. கண்டிப்பா அதாவது கேப்டன் வர்ற இடங்கள்ல எப்படி நமக்கு அப்ளாஸ் இருக்குமோ அந்த மாதிரி மக்கள் ரசிச்சு பார்த்தாங்க. கண்டிப்பா இது ஒரு கிராமத்து சப்ஜெக்ட், யதார்த்தமா நடிச்சிருக்காங்க. அதாவது உள்ளது உள்ளபடி யதார்த்தமா நடிச்சிருக்காங்க. பருத்தி வீரன்ல நம்ம இந்த தம்பியும் சரவணனும் வர மாதிரி அதை விட ஒரு பல மடங்கு சூப்பரா நடிச்சிருக்காங்க. ஓகேவா? வேற வயலன்ஸே எதுவும் கிடையாது.
படத்துல ஏதாவது வயலன்ஸ் இருக்கா?
ஓகேவா? பன்னெண்டு ஊரை காப்பாத்த வர்ற தெய்வமா ஆஹ் கொடுக்கிற புலியா, அதாவது நம்ம நாட்டாமையாவும் பாண்டியா வந்து நம்ம சண்முக பாண்டியனும் வராங்க. அவங்க ஒரு தப்பான வேலை செய்யறாங்க. அதை கதை சொல்லிட்டா அது சுவாரஸ்யம் போயிடும். அதை பண்ணி தான் நாட்டு, அதாவது அந்த ஊர் மக்களை வாழ வைக்கிறாங்க. தண்ணி வந்தோடனே மறுபடியும் வந்து திருந்திடுறாங்க. இது உண்மையாலுமே பன்னெண்டு ஊரை காப்பாத்துற ஒரு அஹ் கொடுக்கிற புலியா வந்து ஒருத்தர் வாழ்ந்திருக்கிறார், ஒரு ஐயா. ஓகே, அவரை சுத்தின உண்மை கதையை தான் வந்து பொன்ராம் டைரக்ஷன்ல எடுத்திருக்காங்க. யுவன் சங்கர் ராஜாவும் பாட்டெல்லாம் மெருகேத்துற மாதிரி மூணு பாட்டு, படம் புல்லும் பிஜிஎம் எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆமா ஆமா, ஹீரோயினி வந்து ஓகே, நம்ம நம்ம பாப்பாங்கெல்லாம் நம்ம எப்படி பார்ப்போம், நம்ம வீட்டு குழந்தைங்களா பார்ப்போம். ஒரு போலீஸ்கார பொண்ணா வருது. கண்டிப்பா போலீஸ், அதாவது ஒரு பஞ்சு டைலா இருக்கு, நாங்க போலீஸ் ஜீப்பை மட்டும் போட மாட்டோம், போலீஸையே நாங்க போடுவோன்றதையும் அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. எல்லாருமே சிறப்பா நடிச்சிருக்காங்க. படம் ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். தமிழ்நாட்டை கண்டிப்பா shanmuga pandiyan இந்த சினிமா ராஜ்யத்துல வாழணும், வாழ்த்தணும் மக்கள். ஓகேவா?
சரத்குமார் காம்பினேஷன் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது ரெண்டு பேருக்கு. ஏன்னா நம்ம இருக்கிறதுலே ஹைட்டு நம்ம சரத்குமார் ஐயா தான். இன்னைக்கு அவரை விட வளர்ந்து சிக்ஸ் போர்ல நம்ம பையன் இருக்கிறப்ப நமக்கு அவர் அமிதாப்ப வந்து அமிதாப் பச்சன் ஐயாவை வந்து ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் கோம்போ கண்டிப்பா அவரை தவிர அந்த கேரக்டர்ல வேற யாரை போட்டிருந்தாலும் அந்த கோம்போ வந்து செட் ஆயிருக்காது. மாப்பிள்ளை மாமாவா வந்து கலக்கி எடுத்திருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே வந்து அவங்க ஒன்னா வந்து வாழ்ந்து வளர்ந்த வரல வரலாற உண்மை சம்பவத்தை எடுத்திருக்காங்க. கண்டிப்பா நம்ம பார்க்கணும். Super super super. கண்ணு ரெண்டு வீச்சருவா, கிட்டத்துல யார் வருவா, கொள்ளையடிச்சா குத்தம் புரிஞ்சா ஒத்தையில ஓடிடுவா, பாண்டிய சீமையிலே வைகை பாயிர நாள் வரைக்கும் மன்னவன் பேரு இருக்கும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா இப்ப மதுரைக்கு சிறப்பு கொடுக்கிற படமா அவங்க அப்பாவுக்கு மேலும் கண்டிப்பா இந்த நேரத்துல எங்க கேப்டன் இல்லையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. படைத்தலைவன் அவர் தான் திறந்து வச்சாரு. ஆனா இன்னைக்கு ஒரு கொம்பு சீவன காளையா, கோயில் காளை பெத்தெடுத்த கொம்பு சீவு காளையா இந்த படம் வெற்றி பெற நல்வாழ்த்துக்கள்.
ஆனா ரெண்டு பேரும் சூப்பர் நடிச்சிட்டாங்க. இது கடைசி காலையில கேப்டன் மறுபடியும் வந்துட்டார். திரையுலகம் கூட பறந்து போயிடுச்சு. திரையுலகம் படுத்து கிடந்ததை கேப்டன் பையன், கேப்டன் மகன், எங்க அண்ணன் புள்ள தூக்கி விட்டார், தூக்கி கொண்டு வந்துட்டார். ஒவ்வொரு சீன் அடி சரியான அவர் அடி சொல்ல அடிக்கும் போதெல்லாம் என் கேப்டன் அண்ணனை பார்த்த மாதிரியே இருக்கு. அவங்க அப்பா அப்புறம் எப்படி அதே மாதிரி அந்த சுழண்டு காலை சுத்துறாங்க பாரு, அந்த அடிக்கு யாருப்பா இந்த சினிமா யாரா இருக்காங்களா? அது காலாலே அடி வாங்கணும், காலாலே அடி வாங்கணும். தம்பி ஒருத்தன் அதே மாதிரி தம்பி வந்துட்டாரு. ஆனா அந்த சிரிப்பு, அந்த நெக்கல் பேச்சு அப்பெல்லாம் கேப்டனுக்கு இருக்கு. அந்த நெக்கல் பேச்சு சிரிப்பு சமயால தம்பிக்கு இருக்கு. எப்படி தெரியுமா? இந்த கோட்டு சீனை பாத்தீங்களா? கோட்டு சீனை தம்பி சொல்லிச்சு, ஏம்பா ரெடி பண்ணி தயாரிச்சிங்களா? ஆமா சார். எது தயாரிச்சீங்க? பாகிஸ்தான் கொண்டு போறதுக்கு. பாகிஸ்தான் கொண்டு போறாங்க, நாட்டு வழி படிச்சீங்க. அந்த சிரிப்புலாம் செம்மையா இருக்குப்பா. அந்த காமெடி யாராலும் பார்க்க முடியாது. போலீஸ்காரர் காலை சொட்டுல வச்சானுங்க, எதுக்கு வைக்கிறான்? ஆனா அப்பெல்லாம் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பார்த்து தூக்கி தொங்கிட்டு இருக்கேன், யார் தொங்க விடா? சஸ்பென்ஸ் கேப்டன் செய்வாரு. அதே மாதிரி தம்பி செஞ்சிச்சு. தம்பி கேப்டன் மறு உருவம், அவரே பிறந்து வளர்ந்த மாதிரி எங்களை பார்த்தோம். சந்தோஷமா இருக்கு. இனிமேல் சினிமா துறை உலகமா நிமிர்ந்து நிக்கும், நிமிர்ந்து நிக்கும். ரெண்டாவது இந்த நடிச்சவங்க அத்தனை பேருக்கும் தம்பிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தம்பியை வாழ்த்தி வாழ்த்த வச்சாங்க. நீங்க எல்லாரும் சேர்ந்து கொண்டு போய் சேர்த்துருங்க.